கண்ணியமானவர்களே, 100 ரூபாய் கேட்டால் 100 கோடியை நமக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு எதை கேட்கிறார்களோ அதை பெற்றுத்தர வாக்களித்த ஒரு அற்புதமான ரஜபுடைய கடைசி நாளில் இருக்கிறோம். இந்த ரஜபுடைய கடைசி நாளில் நம்மினுடைய கடன் நீங்க, இன்னும் நம்மினுடைய வறுமை நீங்க, நம்முடைய செல்வத்தில் பரக்கத்து ஏற்பட நம்ம அனைவரும் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான அமல் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, இத்தனை நாட்களாக ரஜபுடைய மாதத்தில் நாம் என்ன அமல் செய்தோம், என்ன இபாதத்துகள் செய்தோம் என்பதை விட இன்றைய நாளில் நாம் அனைவரும் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு அமல். இந்த ஒரு அமல் எப்படிப்பட்ட ஒரு அமல்? இந்த ஒரே ஒரு அமல் தான் இந்த அடுத்த ரஜப் வரும் வரை, ஒரு வருடம் வரை நம்மினுடைய குடும்பத்தில், நம்மினுடைய இல்லத்தில் பரக்கத்தையும் இன்னும் செழிப்பையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். இந்த ஒரு அமலை மட்டும் இன்றைய தினத்தில் நீங்கள் முடித்து கொண்டீர்கள் அப்படின்னா அடுத்த ரஜப் வர்ற வரையும் அல்லாஹ் தாலா உங்களுடைய செல்வத்தில் குறையே வைக்க மாட்டான். நீங்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு செல்வத்தை நீங்கள் பார்ப்பீங்க, பணத்தை பார்ப்பீங்க. இன்னும் உங்களுக்கு கடன் என்பதே இருக்காது. நம்பலை அப்படின்னா இன்னைக்கு நீயத்து வச்சு இந்த ஒரு அமலை செஞ்சு பாருங்கள். நீங்கள் எதை நீயத்து வச்சு இந்த ஒரு அமலை இன்று செய்கிறீங்களோ அதை அடுத்த வருடம் உங்களுக்கு கிடைச்சிரும். உதாரணத்திற்கு கடனே இருக்கக்கூடாது, நான் கோடி ரூபாய்க்கு கடன் வாங்கி வச்சுருக்கேன், லட்ச ரூபாய்க்கு கடன் வாங்கி வச்சுருக்கேன், அந்த கடனை எப்படியாவது அடையணும் அப்படின்னு நீயத்து வச்சு இந்த அமலை செஞ்சீங்க அப்படின்னா அடுத்த ரஜபுக்கு உங்கள் கடன் இருக்காது. எல்லா கடனையும் அல்லாஹ் தஆலா அடைச்சிருவான். இன்னும் திருமண தடை உள்ளவங்க, எனக்கு திருமணமே ஆகலை, எப்படியாவது அல்லாஹ்வின் கிருபையால் நல்ல சாலிகான ஆணோ சாலிகான பெண்ணோ எனக்கு கிடைச்சி திருமணம் நடக்கணும் அப்படின்னு நியத்து வச்சிங்கன்னா அடுத்த ரஜபுக்குள்ளே நீங்கள் நல்ல முறையில் நிக்கா செய்து ஒரு குழந்தையோடு இருப்பீங்க. இன்னும் ஏதாவது தேவைகள், உதாரணத்திற்கு சொந்தமாக வீடு கட்டணும், சொந்தமாக இடம் வாங்கணும் அப்படின்னு நியத்து வச்சிங்க அப்படின்னா, நியத்து வச்சு இந்த அமலை செஞ்சிங்க அப்படின்னா அடுத்த ரஜப் வர்றவங்களாட்டியும் கண்டிப்பாக நீங்கள் இடம் வாங்கிடுவீங்க, வீடும் கட்டிடுவீங்க. இப்படி என்ன தேவைகளை நியத்து வச்சு இந்த ஒரு அமலை இன்றைய நாளில் செய்கிறீங்களோ அதை அல்லாஹ் தாலா அடுத்த ரஜப் வருவதற்குள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். இன்னும் இந்த ஒரு ரஜபுடைய மாதம் எல்லாருக்குமே தெரியும். அல்லாஹ்வே சொல்லியிருக்கான், ரஜப் என்னுடைய மாதம், ஷாபான் நபியினுடைய மாதம், ரமலான் உம்மத்தார்களினுடைய மாதம். அப்போ ரஜப் என்னுடைய மாதம். அப்படிப்பட்ட அல்லாஹ்வினுடைய மாதம் முடிய போகக்கூடிய கடைசி நாள். இந்த நாள்லையாவது நம்ம இந்த ஒரு அமலை செஞ்சு கேட்டுட்டோம் அப்படின்னா அல்லாஹு தாலா கண்டிப்பாக நம்மளை கைவிட மாட்டான். இன்னும் நமக்கு அதிகமான தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பான்.
நம்மினுடைய துஆக்கள் அனைத்தையும் அங்கீகரித்து தருவான். இன்னும் இந்த ஒரு நாளில் இந்த ஒரு அமலை செய்கிறதுனால அல்லாஹ் அடியார்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அன்பளிப்பு என்ன அப்படின்னா, செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துறது, ரிஸ்கில் விசாலத்தன்மை ஏற்படுத்துறது. இன்றைய நாளில் அல்லாஹ் தாலா தன்னுடைய அடியார்கள் எதை கேட்குறாங்களோ அதை கொடுப்பான். ஆனால் தன்னுடைய அடியார்கள் ஏதாவது ஒரு இபாதத்தில் அல்லது ஒரு அமலில் இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு ரிஸ்கில் தட்டுப்பாடே இல்லாமல் விசாலத்தன்மை அல்லாஹ் கொடுக்குறான். இன்னும் செல்வத்தில் பரக்கத்தை அல்லாஹ் அதிகப்படுத்தி தர்றான். ஆக கண்ணியமானவர்களே, நீங்கள் என்ன தேவை நிறைவேற வேண்டும், என்ன நாட்டங்கள் நிறைவேற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை நீயத்து வச்சு இந்த ஒரு அமலை இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவுக்குள்ளே முடித்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அதை உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். அப்படிப்பட்ட அந்த ஒரு அமல் என்ன, இதை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டால் ரொம்பவும் சிம்பிளான விஷயம்தான். அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள் 99 பேர் இருக்குது. ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம் அல் மலிக் அல் குத்தூஸ் அஸ்ஸலாம் அல் முஃமின் அல் முகைபின் இப்படின்னு அல்லாஹுக்கென்று 99 பெயர்கள் இருக்குது. அதில் ஒரு பெயரை சொன்னோம், இப்போ மாலிக் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு ஷரகில் எழுதியிருக்காங்க. மாலிக் அப்படின்னா அதுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு 10 பலன்களை தர்றான். மாலிக் அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தையை ஒரு 10 தடவை உச்சரிச்சா. யாதல் ஜலாலி வல் இக்ராம் அப்படின்னா அந்த வார்த்தைக்கு அல்லாஹ் தஆலா 10 பலன்களை தர்றான். இப்படி 99 பேர்களுக்கும் அல்லாஹ் தஆலா லட்சக்கணக்கான பலன்களை வச்சுருக்கான். இப்படிப்பட்ட இந்த 99 பேர்களையும் ஒரே அமர்வில் 100 முறை நீங்கள் ஓதி முடிச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் நீங்கள் எதை நினச்சிருக்கிறீங்களோ, எதை நீயத்து வச்சு நீங்கள் ஓதுனீங்களோ அதை அடுத்த ரஜப் வர்றவங்களாட்டியும் கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் நம்பலை அப்படின்னா எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சு இந்த ஒரு அமலை செய்யுங்க. அடுத்த ரஜபு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய பல தேவைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கும். நீங்கள் எதை கேட்குறீங்களோ அதை விட அல்லாஹ் தஆலா டபுளாக உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். இன்னும் பல உதாரணத்திற்கு சொல்லப்போனால், மதரசாவில் ஓதும்போது இந்த ஒரு அமலை நான் பார்த்தேன் கிதாபில், அந்த ஒரு அமலை செய்ய தொடங்கினேன். இன்று வரை இந்த ஒரு அமலை செய்து கொண்டு தான் இருக்கிறேன். இன்று வரை அல்லாஹ் தஆலா எனக்கு பலன் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறான். உதாரணத்திற்கு நான் ஒரு நியத்து வச்சேன் மதரசாவில் ஓதும்போது, இந்த ஒரு இடத்திற்கு தான் நம்ம போய் அமரணும் அப்படின்னு ஒரு நியத்து வச்சேன். அல்லாஹ் தஆலா அதை போன்ற என்னை அமர வச்சான். இன்னும் மதரசா முடித்த பின்பு நான் இது போன்ற ஒரு அச்சீவ்மெண்ட் நடக்கணும் அப்படின்னு நியத்து வச்சேன். அல்லாஹ் தஆலா அடுத்த ரஜபுக்கு நடக்க வச்சான். இன்னும் வருடம் வருடம் நான் ஒரு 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 நியத்து வச்சு அல்லாட்ட இந்த ஒரு அமலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். அல்லாஹ் தஆலா என்னை கைவிடாமல் எனக்கு நிறைவேற்றி தந்து கொண்டே இருக்கிறான். அதுபோன்று நீங்களும் இன்ஷா அல்லாஹ் இத்தனை நாட்கள் செய்யலை, இந்த ஒரு அமலை உங்களுக்கு யாரும் சொல்லித்தரலை அப்படின்னா இன்றையிலிருந்தே இந்த ஒரு அமலை செய்ய ஆரம்பிங்க. வருடம் வருடம் செய்யுங்க. ஏதாவது ஒரு தேவைகளை வச்சு கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அதை நிறைவேற்றி தராமல் இருக்கவே மாட்டான். அந்த 99 பெயர்கள், அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள் 99 பெயர்களை ஒரே அமர்வில் எந்த நேரம் வேணால் எடுத்துக்கோங்க.
ஐந்து நேர தொழுகைக்கு பின்பாக இருக்கட்டும், அல்லது இஷாவுக்கு பின்பாக இருக்கட்டும், அல்லது தஹஜ்ஜத்துக்கு முன்பாக இருக்கட்டும், அல்லது அசருக்கு பின்பாக இருக்கட்டும், இப்படி எந்த நேரம் வேணால் எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் ஓத முடியாது, தொழுக முடியாது அப்படின்னு இருக்கக்கூடியவங்களும் இந்த ஒரு அமலை செய்யலாம். இந்த எந்த நேரத்திலாவது நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த அமலை செய்யாமல் இருந்துடாதீங்க. இன்றைய இரவுக்குள்ளே செஞ்சு முடிச்சிருங்க. அது என்ன அப்படின்னா, அஸ்மாவுல் ஹுஸ்னாவை, அல்லாஹினுடைய 99 பெயர்களை ஒரே அமர்வில் ஒரு நியத்து வச்சு 100 விடுத்தம் ஓதுங்க. ஓதிட்டு அல்லாஹ் இடத்துல உங்களுடைய தேவைகளை நீங்கள் சொல்லி அழுகுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா மிக விரைவில் உங்களுக்கு நிறைவேற்றி தந்துடுவான். இன்னும் அஸ்மாவுல் ஹுஸ்னாவினுடைய அல்லாஹினுடைய திருநாமங்களினுடைய பெயரை எனக்கு தமிழில் தெரியாது, எனக்கு அரபியில் தெரியாது, தமிழில் தான் தெரியும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் அஸ்மாவுல் ஹுஸ்னாவை தமிழில் இன்னும் அதனுடைய பொருளோட அதில் என்னுடைய பலனோடு நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவு முடிவதற்குள்ளே உங்களுடைய தேவைகளை நியத்து வச்சு எப்படியாவது செய்து முடித்து விடுங்கள். ஆமாம், கடனுக்காக வேண்டி இன்னும் ஏதாவது ஒரு தேவைகளுக்காக வேண்டி நம்ம அல்லாஹ் படைத்த மனிதர்கள்ட்ட போய் நின்றுக்கிட்டு இருக்கோம், ரப்பை விட்டுட்டு. ரப்புட்ட இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீயத்து வச்சு இந்த அமலை செஞ்சு கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக உலகத்தில் யார் கைவிட்டாலும் உங்களை படைச்ச ரப்பு உங்களை கைவிட மாட்டான். இன்னும் உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆமீன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவர்களினுடைய தேவைகள் அல்லாஹ் தஆலா பூர்த்தி செய்து தருவான். இன்னும் யார் யாரெல்லாம் இந்த ஒரு அமலை செய்கிறாங்களோ அவர்களினுடைய செல்வத்தில், அவர்களினுடைய ரிசுக்கில் அல்லாஹ் தஆலா அதிகமான பரக்கத்தை தருவதோடு அவர்களினுடைய அனைத்து ஹாஜத்துகளையும் தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.